அடி என்னடி யசோதா. அடி கண்மணி யசோதா. உந்தன் மகன் கலிங்கக்காரனடி. கண்மணி யசோதா, உந்தன் மகன் கலிங்கக்காரனடி. கலிங்கக்காரனடி பொல்லாத பொல்லாத விதைகள் பேசுறாண்டி. அடி அடி. மங்கையர் மக்கள் உந்தன் மகன் துள்ளிய ஓடுறாண்டி. உந்தன் மகன் துள்ளிய ஓடுறாண்டி. துள்ளிய ஓடுறாண்டி பெண்களால் தலைய கட்டுறாண்டி. துள்ளிய ஓடுறாண்டி பெண்களால் தலைய கட்டுறாண்டி.
ஆடுற ஆட்டமெல்லாம் கண்ணம்மா பாடுற பாட்டுகள்லாம் ஆடிக்கொண்டே இருந்தால் கண்ணம்மா பாடி முடிப்பது போல். பாடிக்கொண்டே இருந்தால் கண்ணம்மா பாடி முடிப்பது போல். பாடி முடிப்பது போல்.
வேலை உனக்கு வேலை கூப்பிடுறேன்.
ஐயோ அப்பதான் தண்ணி வர சும்மா தண்ணி குடிக்காதம்மா அம்மோட்டமே.
டேய் டேய் அம்மா ராவா அடிக்கிறாடா.
எங்க அம்மா அம்மா உன்னை போல அம்மா யாருமே இல்ல.
அம்மா யாருமே இல்ல.
உன் கை வீரல பிடிச்சு நடந்த காலம் மறக்கல அம்மா, காலம் மறக்கல.
என்னமோ அம்மா உன்னை போல யாருமே இல்ல, அம்மா யாருமே இல்ல. உன்னை கைப்பிடித்து நடக்கும் போல யாருமே இல்ல.
தண்ணி வேகமா பரவாயில்ல.
அம்மா சகுந்தலம்மா, எங்க அம்மா அம்மா உன்னை போல யாருமே இல்ல.
யாருமே இல்ல,
எனக்கு யாருமே இல்ல.
யாருமே இல்ல.
உன் கை வீரல பிடிச்சு நடந்த காலம் மறக்கல அம்மா, காலம் மறக்கல.
யாருமே இல்ல, அம்மா யாருமே இல்ல. உன்னை கைப்பிடித்து நடக்கும் போல யாருமே
ஏய்
அண்ணா, இந்த அம்மாகப்பட்டது சொர்க்கம் பதவி அடைய வேண்டும் என்பதற்காக இன்றைய தினத்துல கேளிக்க இருந்தாலும் அந்த அம்மாகப்பட்டது எப்படி தன் பிள்ளைகளை வளர்க்கிறார்களோ, எப்படி பெற்றெடுக்க எடுக்கிறார்களோ சொல்லட்டுமா?
ஆமா
10 மாசம் சுமந்து, 10 மாசம்,
அம்மா சகுந்தல அம்மா.
10 மாசம் சுமந்து மொத்தத்தை நீ சுமந்த, 10 மாசம் நீ சுமந்து மொத்தத்தையும் நீ சுமந்த, நித்தரத்த வேர்வை சிந்தி உழைச்ச சாமி அம்மா, உழைச்ச சாமி. எங்க அம்மா அம்மா உன்னை போல யாருமே இல்ல, யாருமே இல்ல. கையில காலம் மறக்கல அம்மா, காலம் மறக்கல. அண்ணே, இருந்தாலும் அந்த அம்மனாகப்பட்டது உன்னை எப்படி தெரியுமா?
ஓ எப்படிம்மா?
ஆலமரம் ஆயிருந்த அதரவத்தான் இருந்த, ஆலமரம் ஆயிருந்த அதரவத்தான் இருந்த தலையும் விட்டு கூட படிக்க வச்சியே, என்ன படிக்க வச்சியே.
யாருமே இல்லை அம்மா, யாருமே இல்லை.
எங்க போனா எங்க போனா எங்க போனா இந்த வேலைக்கார நாயி கரெக்டா நிக்க வச்சுக்கிற. யாருமே இங்க இல்லையா?
இல்ல ஒண்ணுமே இல்ல, நீ பாட்டு அவுத்து போட்டு ஆடி ஆடுறிய எப்படி அது?
அவுத்து போட்டு நாரணுமா?
அம்மா வா நக்கம்
ஏய், என்னது அது?
வா
வணக்கம்.
வணக்கத்தை அப்படி சொல்றியா? அம்மா வணக்கம் தனக்கழகு. என்ன ஊ?
ஐயா மேடம், மனக்கு தனக்கு அழகு, வாங்கி சொன்னா உடம்புக்கு அழகு.
ஆமா
பத்தியா ஏம்மா என்ன ஒண்ணு பண்ணாத, நான் வணங்க தனக்கு அழகுன்றா, வாங்கி எடுத்தா பெண்களுக்கு அழகுன்றா. ஏழுமா
ஆமா. இல்ல நானா அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு பார்த்தா என்னைய அடிக்க வைப்ப.
அவர் வரவாடம்மா, நீ எவ்வளவு ஒன்னாலும் அடியம்மா, நான் தாங்கிக்குவேன். நான் அடிச்சாதான் நீ தாங்க மாட்டே பாவம்.
எப்படி அது?
எனக்கு பொல்லாத அடியம்மா, ஒரு அடி அடிச்சாலும் வெய்யா அடிச்சுக்குவேன்.
ஏய், எப்படி அது?
ஆனா என்ன ஒண்ணுன்னா கை காலெல்லாம் விழுங்காது.
ஓஹோ,
நான் அடிச்சேன்னா கர்மாந்த வச்சனா தெரியல, வயிறு தான் வீங்கும்.
வயிறு வேங்கம்மா. உன் அடி தனி அடிதான். ஐயோ, அந்த அடியில இங்க அடிக்க கூடாது.
அடி தண்ணி அடி, தண்ணி அடி.
தண்ணி அடியா? பரவாயில்லையே.
நீ அடிச்சு பாரு.
ஏய், நீ ஒன்னும் அடிக்க தேவையில்ல. இல்ல இல்ல, என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
உன்னை பார்த்தா ஏதோ கடாய்க்கு மாதிரி தான் தெரியுது.
அடி அடி இல்லம்மா, நீ அடிச்சு பாருமா, எப்படி பாரு.
கராக்கியா? இல்ல, உங்க வீட்டுல அந்த திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல 10 ரூபாய்க்கு சப்போட்டா, 10 ரூபாய்க்கு சப்போட்டா, 10 ரூபாய்க்கு சப்போட்டா.
இப்ப யாரு 10 பைசா சாப்பிட்றாங்க? 150 தான்.
சப்போட்டா பாருன்னு சொல்றாடா.
ஐயோ,
சப்போட்டா பாரு நீ
ஐயோ ஐயோ,
போய போய 10 ரூபாய்க்கா
இல்லையா?
உன் பொண்டாட்டிய.
உன் பொண்டாட்டி.
சப்போட்டாமா சப்போட்டா இல்ல,
அது மட்டுமா வாரியார அவங்க அத்தைக்காரி ஒருத்தர் இருக்கிறா.
ஆ, வேற உன் பொண்டாட்டி அம்மா. ஆ,
ஆமா, ஓ பழகுண்டோ ஊசியோ மணியோ பாசியோ.
ஓ பல்குண்டா, ஓ பல்குண்டு,
ஓப்பல் மாமியார் அங்கேயே முடிச்சுக்கிறான் ஆளு.
ஓ பல்.
பரவாயில்ல பரவாயில்ல.
என்னமோ அதுல ஏதாவது
மாமியார் பல்கட்டு ஊசி மணி வித்தாலும் அவன் பொண்டாட்டி சப்போர்ட்டா விற்குத.
இருந்தாலும் நான் கௌரவமா குடும்பம் பண்றேன்.
முன்னொன்னு இருக்குது. அவங்க அக்கா காரி இருக்கிறாள, குஞ்சு மரப்பா குஞ்சு
அடடே,
சரி எப்படியா இஞ்சி மரப்பா.
மரப்பா, இஞ்சி மரப்பா, எல்லாம் விற்கிற ஃபேமிலி தான். அந்த மாதிரி ஃபேமிலியா நாங்க?
இது பஸ் ஸ்டாண்டு ஃபேமிலியா?
நாங்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் ஃபேமிலி, இதெல்லாம் டோல்கேட் ஃபேமிலி.
ஆமா, ஏன்னா பக்கத்துல இருந்தவங்க அவங்க அக்கா தானே, அவங்க அக்கா தானே.
இதெல்லாம் எப்படி தெரியுதுன்னு கேளு.
பின்னால கண்ணு வரும் பாரு.
இவரு டோல்கேட்டான போவாங்க தான் இந்த வியாபாரம்லாம் இவருக்கு தெரியுது.
சூரிய தெரியுது.
சரி நாளைக்கு
டோல்கேட் டோல்கேட்டா போயின்னுக்கிற வேலை தான் எனக்கு.
எது எங்களுக்கு ஆ ஆ
அம்மா, ஆண்மகனை வந்து என்னை பெண்மகளை பாவித்த சொன்ன குருமார்களுக்கு முதல் வந்தனம்.
ஆ
இருந்தாலும் அம்மா, சபைநேத்திரமாக வந்திருக்கிறேனே, நான் யாரு என்ன?
ஆ ஆ ஆ ம்
இல்ல டோல்கேட்டு போற மாதிரியா தெரியுது?
என்னமோ என் கண்ணுக்கு அப்படித்தான் தெரியுது.
டேய், அப்படி கிடையாது,
உனக்கு முன்ன எனக்கு ஒருத்தர் சொல்லிட்டாங்க, நீ டோல்கேட்டாக தான் இருப்பேன்னு. முன்சாம முன்சாம
அப்படி கிடையாது.
அதான் சொன்னேன்.
அங்கதான் எடுத்துக்கிறாரு உன்னை.
அந்த வேலை ஒருவேளை அங்க பசிக்காக இந்த பெண் வேடம்
ஓஹோ, ஓகே ஓகே.
தெரியுமா?
ஆ ஆ ஆ
இருந்தாலும் எப்படி தெரியுமா?
தாலுகாரி அடி அண்ணா அண்ணா.
அண்ணா, நீ டோல்கேட்டு டோல்கேட்டா போயிருப்ப, ஆனா அங்க என்ன பார்த்திருக்க மாட்டேன், வேற ஆளை பார்த்திருப்ப.
ரைட்டு. ஆ
நான் எப்படி தெரியுமா? குத்தால வண்டிய மத்த மக மாறி அம்மா அத்த மக மாறி அம்மா ஊரில நக்கிற தந்திர செய்கிற தத்தி வந்து யாரடி அம்மா அம்மா தத்தி வந்து யாரடி. அம்மா, நீ வேற ஆளை பார்த்திருப்ப, அது நான் கிடையாது அம்மா.
ஆ உன்ன மாரி தான் இருந்தாங்க.
என்ன மாரி தான் இருந்தாங்க. ஏன்னா உன் பொண்டாட்டியும் பக்கத்துல இருந்திருப்பா,
மேரி மேரி
சொல்ல முடியும்.
அவளை பாக்குறதுக்கு போயிருப்பல, அந்த ஞாபகத்துல என்ன மாரி ஒரு ஆளை பார்த்திருப்ப.
உன்ன மாரி தான் இருந்தது.
மேரி இல்ல, எஸ்தரு.
ஆ சரி சொல்லு நீ.
பூஸ்ட்.
ஏய், சபைநேத்திரமாக வந்திருக்கிறேனே, நான் யாரு?
ம் ம் ஆ
இந்த ஒருவேளை வயிற்று பிழப்புக்காக பெண் வேடதாரி.
ஆமா, ஒரு ஆண் ஒரு பெண்ணாக மாதிரி நடிக்கிறேன்.
ஆமா, இருந்தாலும் இந்த அம்மா மகமாரியா நின்று இந்த குடும்பத்தை காக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா, முக்கியமா சாடிய வேண்டாம்.
ஆமா, இருந்தாலும் சபைநேத்திரமாக வந்திருக்கிறேனே, நான் யாரு, எங்கிருந்து வர, என்ன விளக்கம், ஏதோ விஷயம் தெரியாதுல?
ஆமா. ம் ஆ ஆ ஆ என்ன தெரியலம்மா. ஓடி ஆமா, ஓடி ஓடி அது வழி விடு.
சொன்னா தானே தெரியும்.
வா, என்ன பண்றீங்க?
அம்மா, இருந்தாலும் எங்களுடைய நாடு நாடு தெரியுமா? அது இருக்கும்படியான எங்க நாடுதான் உனக்கு தெரியாதாடி? ஆமா, சேது தேசத்தை ஆளும்படியான எங்க மன்னவர் பேர் சிசுபால மன்னன். சிசுபால மன்னனுக்கு பாரியாக விளங்கக்கூடிய என் நாம.